இந்த திருப்புகழ்னு பேர் வச்சதே முருகன் தான். முதல்ல அடியெடுத்து கொடுத்ததும் முருகன் தான். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்திக்குரு வித்து குருபர எனபோதும் முக்கட்பரு மற்கச் சுருதியின் முப்பட்டது கற்பி திருவரு முப்பத்து வர்க்கத்தமரரும் அடிவேன பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிருமத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பக்தருகிற தத்தை கடவிய பச்சை புயல் மட்சத் தகுவொரு வட்சத்தொடு ரட்சித் தருவது ஒரு நாளே தித்தித்தைய பொத்த பரிவுர நித்தற்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகுடு கழுதாட திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு கொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திரிகடக எனபோத கொட்டுப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றல நட்பற்றமுனரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புலவர பெருமாளே. இது அருணகிரிநாதர் முதன் முதலில் பாடிய திருப்புகழ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.